யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் செம்பருத்தி செடியை வந்து பூச்சி பா பாதிச்சிருக்கு. அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி. அதனுடைய மொட்டுகள்லையும் அது மொட்டை சேர்த்து இருக்கக்கூடிய ரெண்டு அல்லது மூன்று இலைகளையும் சேர்த்து இந்த பூச்சி பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூச்சி வந்து நிறைய வந்துருச்சு. இது வந்து பொதுவாக இந்த மொட்டை பாதிக்கிறதுனால இந்த மொட்டு விரிஞ்சாலும் இந்த மொட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு அழகான ஒரு பூவாட்டு பூக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பூவினுடைய அமைப்பை இது பூவை சாப்பிட்றதுனால பூவினுடைய அமைப்பில் வந்து அழகு இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த மொட்டை வந்து நான் வெட்டி தான் விட போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பூச்சி அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதாவது இது ஒத்த செம்பருத்தி செடி, இதுலேயும் பாருங்கள் அதே பூச்சி பாதிச்சிருக்கு. இதை நான் வெட்டி விடுறதுனால எனக்கு இந்த செடிக்கு எனர்ஜியும் சேவ் ஆகுது. ஏன்னா அந்த பூக்கு அது பூக்கிறதுக்கு அது தேவையான எனர்ஜியை செலவு பண்ணணும். அதே நேரம் ஒழுங்கில்லாத ஒரு பூவாட்டு அது இருக்கிறது செடியினுடைய அழகை கெடுக்கணும் சொல்லலாம். இதுக்கு நம்ம பொதுவாக வந்து உபயோகப்படுத்துறது வேப்பெண்ணெய் கரைசலை தெளிப்போம். வேப்பெண்ணெய் கரைசல்ன்றது ஒரு அஞ்சு எம்எல் வேப்பெண்ணெயும் ஒரு லிட்டர் தண்ணியும் சேர்ந்து நல்லா கலந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் ஸ்ப்ரே பண்ணால் என்ன ஒன்று, இது மாதிரி மொட்டை கிள்ளிக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணலை அப்படின்னா நம்ம அந்த மொட்டுகளுக்கு இடுக்கில் போயிட்டு இந்த அஃபிட்ஸு அந்த டைமில் இருக்கக்கூடிய அஃபிட்ஸ் வந்து தப்பிச்சிரும். இது வந்து அடுத்த செடிகளில் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எல்லா செடிகளுக்கும் என்னதான் எல்லா செடி செடிகளுக்கு அடுத்தாலும் இந்த இதழ்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த அஃபிட்ஸ் வந்து வெளியே வந்து இந்த செடிகளில் திருப்பியும் அதுங்க வந்து பெருக ஆரம்பிச்சிடும். அதனால செடி பாதிக்கப்படும்லாம். இந்த மாதிரி வெட்டின பிறகு அந்த செடியினுடைய இலையை மேல் பகுதியிலையும் கீழ்ப்பகுதியிலையும் சுத்தமாக கழுவிடணும். ஏன்னா அந்த மொட்டுகளையும் அந்த ரெண்டு மூன்று இலைகளையும் வெட்டுறப்ப அதில் இருந்து சின்ன சின்ன முட்டைகள் இந்த இலைகளில் இருந்து அதை நம்ம கவனிக்காமல் விட்டாலும் அந்த செடியை வந்து அது திருப்பியும் அது பெருக ஆரம்பிச்சிரும். நான் இதில் வேப்ப எண்ணெய் கரைசலே தெளிக்கலை, அதுக்கு பதிலாக அதை வெட்டி அப்புறப்படுத்திட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு முறை மட்டும் கழுவுறதில்லை, இதே போல் இன்னும் ஒரு மூன்று நாளுக்கு தொடர்ந்து நம்ம கழுவணும் அப்படின்னா இந்த பூச்சி வந்து சுத்தமாக வராது. இந்த ஒரு செடியை நம்ம கழுவுனாலே போதும், மற்ற இதில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே நேரம் நம்ம வெட்டின அந்த இலைகளையும் கொண்டு குப்பையில் நாம் அப்புறப்படுத்த வேண்டியது அவசியம். குப்பையிலன்னா அங்கே மாடியிலே உள்ள குப்பையில் டோட்டலாக வீட்டை விட்டே வெளியே அப்புறப்படுத்திடணும். இல்லைன்னா மண்ணு தோண்டி ஆழமாக புதைச்சிடுறது நல்லது. அதாவது குப்பை தொட்டியில் கொட்ட வசதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா டைட்டாக எங்கேயாவது ஒரு கண்டெய்னரில் வச்சு வெளியே கொண்டு அப்புறப்படுத்திடுறது நல்லது. இதுபோல் நம்ம சுத்தமாக கழுவி விடுறதுனால அந்த செடி வந்து பாதுகாக்கப்படுது அப்படின்னும் சொல்லலாம். இது நான் பொதுவாக செய்யக்கூடிய ஒரு இது. ஏன்னா பூ நம்ம விரிய விட்டாலும் பூ அதை பாதிக்க தான் செய்யும் அப்படின்றதுனால இந்த முறையை நான் பின்பற்றுறேன் அப்படின்னும் சொல்லலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது முறைகள் நீங்கள் தெரிஞ்சிருந்து அப்படின்னா அதை எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இதில் ஏதாவது டிஃபெக்ட்ஸ் இருந்தாலும் அதை சொல்லுங்கள். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.